என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
ஆன்மீகம் பற்றி பேசும்பொழுது உடல் மயிர் கூச்சல் ஏற்படுகிறது. இது அவ்வப்பொழுது வருவதால் இதன் பொருள் என்ன? இது வந்து ஒரு மெய் சிலிர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மெய் சிலிர்ப்பு உண்மையானதாக இருந்ததுன்னா, ஏன்னா சில சமயம் இப்படி வந்தால் ரொம்ப வசதி நினச்சின்னு அது இப்படி நினச்சி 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 அது வரும். நான் சொல்கிறது புரியுது இல்லையா? ஒரு தடவை விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் வந்து திடும் திடும்னு பலவிதமான பாவங்களில் ஈடுபட்டு அப்படியே நிலக்குத்தி அப்படி நிற்பாராம். அதை பார்த்துட்டு அவரோட சிஷ்ய பிள்ளைகள்லாம் சில பேர் வந்து ஆ ஊன்னு அந்த நாம நாம சங்கீர்த்தனம் பண்ணிச்சு அப்படியோ எப்படியோ கீழே உருள்றது ஆ ஊன் பண்ணுறது எல்லாம் பண்ணியிருந்தோன்னே விவேகானந்தர் வந்து பார்த்துட்டு, என் பசங்களை நிறுத்துங்க எல்லாரும், என்ன அமக்கலம் பண்ணின்னு கேட்டு, ராமகிருஷ்ணர் ஆக முடியுமா இதெல்லாம் பண்ணிட்டு, இது வந்து வெறும்னு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி அதனால் இதெல்லாம் வருதுன்ட்டார். அதனால் நரம்பு தளர்ச்சியாக வந்ததுன்னா அது ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம். இயற்கையாகவே பகவான்கிட்ட இருக்கிற ஈடுபாட்டினால அந்த மெய்சிலிர்ப்பு ஏற்பட்டதுன்னா அதை கொண்டாட வேண்டிய விஷயம். அதாவது நம்ம ஒரு நல்ல நிலையில் இருக்கோம், கடவுளுக்கு கிட்டக்க போயின்னு இருக்கோம் அப்படிங்கிறத நினச்சிக்கணும்.